நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வீட்டினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த வீட்டினுடைய மொத்த விலையே ஒன்பது லட்சம் தாங்க. மொத்தமாக மூணேகால் சென்ட்டுக்கும் கொஞ்சம் அதிகமாக இடம் இருக்குது. கொஞ்சம் காலி இடங்களோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சிமெண்ட் சீட் மற்றும் ஓடு இரண்டுமே போட்டிருக்கிறாங்க. ஓட்டு வீடு மாதிரி தெரியாதுங்க, ஆர்சி வீடு மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த வீடு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய kinathukadavuல இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் ஜமீன் பெரும்பதியில் லொக்கேட் ஆகிருக்கு. இது கிழக்கு பார்த்த வீடுங்க. சிமெண்ட் சீட் மற்றும் ஓடு இரண்டுமே போட்டிருக்கிறாங்க. இரண்டு பெட்ரூம்களும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் இருக்குது. ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுருக்குறாங்க. ரெஸ்ட் ரூம் சவுத் சைடில் கொடுத்துருக்குறாங்க. தனித்தனியாக இருக்குங்க. குளிக்கிறதுக்கும் டாய்லெட்டுக்கும் தனித்தனியாக ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது. பெட்ரூம்களுக்கு ஓடு போட்டிருக்கிறாங்க. இந்த வீட்டினுடைய மொத்த விலை பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சம். இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.